அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரக பயிற்சிகள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதில் முக்கியமாக சனி சனி குரு, ராகு, கேது இந்த கிரக பயிற்சிகள்லாம் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த கிரக பயிற்சிகள் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்கிறதால இது ரொம்பவே முக்கியமான ஆண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நிறைய மாற்றங்கள் இருக்குது. இதில் யாருக்கெல்லாம் நல்ல பலன்கள் இருக்குது, யாருக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், மேலும் என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கணும். அதில் குறிப்பிட்டு சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் ஒரு பொருள் மாற்றம் வரும்போது கண்டிப்பாக இந்த உலகத்தில் மிக பெரும் மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் இந்த ஆண்டு முடியக்கூடிய நேரத்தில் தற்போது பொருள் மாற்றம் நடந்திருக்கு. இந்த பொருள் எவ்வளவு நாள் அங்கே இருக்கும், அடுத்த பொருள் உத்தரவு ஆகும் வரைக்கும் அந்த பொருள் இருக்கும். அதனால் அது எப்போ என்ன அப்படிங்கிறத விட அடுத்த ஆண்டு இந்த பொருள் மாற்றத்தால் என்னெல்லாம் பலன்கள் மாறப்போகுது, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் கணித்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. உங்களுக்கு சிவன்மலை சுப்பிரமணியர் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உத்தியோகத்தை பற்றி பார்த்துடலாம். அதாவது உத்தியோகத்தில் இந்த காலகட்டத்தில் பணி சுமை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் உத்தியோகத்தில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் காணப்படும். இந்த ப அவர்களுக்கு வேலை தொடர்ந்து எனக்கு பிடித்த வேலை கிடைக்கல, அந்த வேலையில் வந்து எனக்கு வந்து சந்தோஷம் இல்லை, நல்ல வருமானம் இல்லை, நான் இடமாற்றம் ஆகணும்னு நினைக்கிறேன், ஆனால் இவையெல்லாம் நடக்கலை அப்படின்னு யோசிக்கிறவங்க ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு பரிகார பலன்கள் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். சரி, நாம் இப்போது துலாம் ராசிக்கான உத்தியோகத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பணி சுமை உங்களுக்கு அதிகமாக தான் இருக்க போகுது.
அதே சமயத்தில் உத்தியோகத்தில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்களுக்கு காணப்படும். உங்களுடைய உத்தியோகத்தில் அதிக உயரங்களை நீங்கள் அடைய உங்களுடைய பலம் மற்றும் திறன்களின் அடிப்படையில் வேலையை விடாமுயற்சியோடு பொறுப்புகளோடு அணுக நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. தொழில் செய்கிறவங்க இந்த காலகட்டத்தில் நல்ல உற்பத்தியை காண முடியும் அப்படின்னும், தொழிலை மேம்படுத்துவது அல்லது விரிவாக்கம் நடக்கும் என்றும், நீங்கள் தொழிலில் புதிய உத்திகளை கையாளலாம் என்றும் சொல்லப்படுது. அதே சமயத்தில் நீங்கள் சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். எனவே கவனமும் எச்சரிக்கையும் தேவைப்படுது. தொழிலில் போட்டியாளர்கள் அல்லது எதிரிகள் வலுவாக இருக்கலாம் என்றாலும் நீங்கள் அவர்களை வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுவதால் உத்தியோகம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் குடும்ப உறவு அப்படின்னு கேட்டிங்கன்னா கடந்த கால அனுபவங்களும் இந்த அதன் மூலமாக நீங்கள் கற்ற படிப்பினைகளும் உங்களுடைய எதிர்காலத்தை செப்பனிட இப்போ உதவலாம். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய யோசனைகள் மற்றும் பரிந்துரைக்கு அதிக வரவேற்பை அளிக்கலாம். இது உறவில் சிறந்த புரிந்துணர்வை வளர்க்கும். உறவில் வதந்திகள் மற்றும் எதிர்மறைகள் பற்றி எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப முக்கியம். விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. அனுசரித்து எதையுமே நடந்து கொள்வது நல்லது. உங்களுடைய உறவுல பிணைப்பு வலுப்படும். உறவுல ஒளிவு மறைவு அற்ற தன்மை உறவை வலுப்படுத்தும். இது ஆழமான இணைப்புகளுக்கான வாய்ப்புகளை கொண்டு வரக்கூடியதாகவும் இருந்தாலும் யதார்த்தமான எதிர்ப்புகளோடு அணுகுவது முக்கியம் என்றும், உங்களுடைய உறவின் நிலையை பொருட்படுத்தாமல் பெரியவர்களுடைய வழிகாட்டுதல் மற்றும் ஆதரவை பெறுவது நன்மையை பயக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவு மேம்படும் வாய்ப்பு உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கவனிப்பு மற்றும் பிணைப்பை நீங்கள் காண முடியும். கருத்து வேறுபாடுகள் நீங்கி புரிந்துணர்வு வளர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் சில சமயங்களில் அதிக பணிகள் காரணமாக நீங்கள் ஒன்றாக நேரம் செலவிட முடியாமல் போகலாம். உங்களுடைய உறவை சிறிய அளவில் பாதுகாக்கலாம், பாது அதாவது பாதிக்கலாம். தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் உத்தியோகம் என இரு பகுதிகளும் போ போதுமான கவனத்தை பெற்று தருவது உறுதி பெறுவதை உறுதிப்படுத்த தொழில்முறை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு இடையில சமநிலையை ஏற்படுத்துவது முக்கியம். நிதிநிலையை பார்த்தீங்கன்னா பண விஷயங்களில் கவனமாக யோசித்து முடிவெடுக்க வேண்டும். தேவையான செலவுகளை மட்டும் மேற்கொள்ளுங்க. ஆடம்பர பொருட்கள் மீது உங்களுக்கு ஆசை வரலாம், இருந்தாலும் அதை கட்டுப்படுத்தி நீங்கள் மேற்கொள்வது ரொம்ப நல்லதுங்க. தேவையற்ற செலவுகளை தவிர்க்கலாம். அதே போல் கவனமாக திட்டமிட்டு செலவு செய்யணும். பட்ஜெட் ரொம்பவே அவசியம். அதிகப்படியான செலவுகள் கடனுக்கு வழிவகுக்கலாம். எனவே ஒவ்வொரு பொருளை வாங்குவதற்கு முன்பும் அதனுடைய தேவை மற்றும் அவசியத்தை கருத்தில் கொள்வது ரொம்ப முக்கியம். நீங்கள் தொழில் வி விரிவாக்கத்திற்காக பணத்தை செலவிட நினைக்கலாம். விதிமுறைகள் காரணமாக உங்களுக்கு இருக்கலாம். விதிமுறைகள் சாதகமாக இருக்கும்போது மட்டுமே முதலீடு செய்யுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவில் தான் உங்களுடைய எதிர்காலத்திற்கான பாதுகாப்பு உள்ளது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கணும்.
அதே போல் மாணவர்கள், இந்த காலகட்டம் மாணவர்களுடைய வளர்ச்சிக்கு அனுகூலமான காலகட்டமாக இருக்கும். முன்னேற்றங்களுக்கான சாத்தியங்கள் அதிகமாக இருக்குது. மாணவர்கள் திட்டமிட்டு கல்வி பயில்வாங்க, அதிக முயற்சிகளை மேற்கொள்வாங்க. அவர்களுடைய முயற்சிகள், கவனமாக திட்டமிடல் இவை எல்லாமே உங்களுக்கு உறுதியோடு இணைந்து உங்களுக்கு அனைத்துமே நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் படைப்பாற்றலை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டம். உயர்கல்வியில் நல்ல ஒரு மாற்றத்தை இவங்க பெறுவாங்க. வாழ்க்கையில் நல்ல ஒரு இடத்தை அடையக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துறது நல்லது. ஆறாவது வீடு ஆரோக்கியத்தோடு தொடர்புடைய இருக்குது. மேலும் சீரான உணவு மற்றும் வழக்கமான உடற்பயிற்சி முன்னுரிமை அளிப்பது உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி மேம்பட உதவும். மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியம் பாதிக்கும். எனவே மனதை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வது நல்லது. யோகா அல்லது தியானம் மேற்கொள்வது சிறப்பானது. சிறிய உடல் உபாதை என்றாலும் உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. போதுமான ஓய்வு மேற்கொள்ளுங்க. ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களை பராமரிப்பது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே சிறப்புங்க. இதே போல் பரிகாரங்களாக உங்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவங்களுக்கு உணவு தானம் கொடுக்கறது உங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. பொதுவாகவே நாங்கள் இந்த பரிகாரமெல்லாம் செய்யறதில்ல, எங்களால் இவ்வளவு உதவியெல்லாம் யாருக்கும் செய்ய முடியாது, நானே பண கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த காலகட்டத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெயர்ச்சிகள் நடக்கக்கூடிய நேரத்தில் யாருக்காவது இது போல் உதவி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர் மற்றும் அம்மன் சனி பகவானை பிரார்த்தனை செய்து தினமும் ஹனுமனுடைய சாலிசாவை படிக்கிறது அல்லது கேட்கறது இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும். சனிக்கிழமைகளில் ஏழைகள் மற்றும் வீடற்றவங்களுக்கு போர்வைகள் மற்றும் துணிகளை தானமாக கொடுக்கறது ரொம்பவே நல்லதுங்க. சனி பகவானுடைய எந்த ஒரு பார்வையும் உங்களை எந்த ஒரு ஒரு கெடுதலும் செய்ய முடியாது. நீ உங்களுக்கு சனியால் இருக்கக்கூடிய தோஷங்கள் கூட விலகிறதுக்கான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். அதற்கு இது போன்ற பரிகார முறைகளை மேற்கொள்வது ரொம்ப நல்லது. அதே போல் சனிக்கிழமைகளில் மது மற்றும் அசைவ உணவை தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே நிறைய பேர் இந்த கிழமைகள் பற்றி எதுவுமே தெரியறதில்ல. இந்த நாளில் நகம் வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, இதெல்லாம் அவங்களுக்கு எதுவுமே புரியறதில்ல. ஆனால் அவர்கள் இந்த மாதிரி செய்வது ரொம்ப நல்லது. அதே போல் நாய் நாய்கள், காகங்கள் மற்றும் பறவைகளுக்கு சனிக்கிழமை நாட்களில் உணவு மற்றும் தண்ணீர் கொடுக்கறது ரொம்ப நல்லது. பொதுவாக இந்த காகங்களுக்கு உணவு வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினந்தோறும் உணவு வைத்து அதை கடைபிடித்துட்டு வரவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனாலும் குறிப்பிட்டு இது நாம் இந்த நாளில் இதை செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம முடிவெடுத்து இது செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நாம் வந்து அதாவது அந்த காகம் மற்றும் நாய்களுக்கு அசைவ உணவுகளை வைக்கக்கூடாது. மற்றபடி நம்ம உணவு வச்சுட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. அதில் குறிப்பாக சனிக்கிழமை நாட்களில் தண்ணீர் கொடுப்பது, உணவு கொடுக்கறது நல்லது.
முதியோர் இல்லங்களுக்கு தொண்டு செய்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. முதியோர் இல்லங்களுக்கு நம்மளால் முடிந்த வரைக்கும் நாம் ஏதாவது ஒரு உதவி கொடுக்கும்போது கண்டிப்பாக அது நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதாவது அவர்களுடைய ஆசை இப்போது உங்களுடைய ராசிக்கு தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் உங்களுக்கு ரொம்பவே நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.